புண்ணியம் பூத்துக் குலுங்கும் புனித ரமழான் மாதம் முழுவதும் உங்கள் ஹை டிவி தமிழில் சஹ்ரு ரமழான் சிறப்பு கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி தினமும் மாலை 5:30ற்கு காணத் தவறாதீர்கள். சரியான விடையினை எமது வாட்ஸ்அப் இலக்கமான 072 25 91 839ற்கு அனுப்பி பெறுமதியான பரிசு மற்றும் சான்றிதழ்களை பெற்றிடுங்கள். ஹை டிவி தமிழ், நாளும் புது புது விடயங்களுடன்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها وأبغض البلاد إلى الله أسواقها. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுங்க. சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் இறுதி தூதர் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த ஹை டிவியின் ஊடாக நேயர்கள் அனைவர்களும் ரமலானுடைய மாதத்திலே ரமலான் கரீம் நிகழ்ச்சியிலே நாங்கள் அனைவர்களும் ஒவ்வொரு நாளும் ரமலானுடைய மாதத்துடைய இஃப்தாருடைய சஹருடைய நிகழ்ச்சிகளையும் பயான்களையும் கேட்டு வருகின்றோம். அந்த வகையில் ரமலானுடைய நான்காவது நாளுடைய நான்காவது நோன்பை நோற்று திறக்கக்கூடிய நிலைமையிலே இருக்கக்கூடிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான். இந்த உலகத்தை படைத்தது மட்டுமல்லாமல் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா இன மக்களையும் அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றான். அந்த ஒவ்வொரு இன ஒவ்வொரு மக்களையும் அல்லாஹு தாலா படைத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நபிமார்கள் ரசூல்மார்களை கொண்டு அல்லாஹ் நேர்வழியை காட்டியிருக்கின்றான். அல்லாஹ் அவனுடைய வேதங்களாகிய குர்ஆனை இறக்கி அதற்கு முன்னுள்ளான நபிமார்களுக்கும் வேதங்களை இறக்கி அல்லாஹ் வழிகாட்டியது மட்டுமல்லாமல் இந்த உலகத்துக்கு 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். அல்லாஹ் 313 ரசூல்மார்களை, 4 வேதங்களை, சுஹுஃபுகளை அல்லாஹ் இறக்கி இந்த சமூகத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டிக் கொண்டே இருந்தான். அந்த வழிகாட்டலில் இறுதி தூதராம் ஈருலக தலைவராம் என்று வந்தவர்தான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்துக்கு வந்து அவர்கள் காட்டிய வழிமுறைகள், அவர்களுடைய வாழ்க்கை நெறிகள், அவர்களுடைய இபாதத்துக்கள், அவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு அசைவுகளும் இந்த உலகத்துக்கு பெருமதியானதாக முன்மாதிரியானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த நபியுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரிகள் இருக்கின்றது. இந்த நபியுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உலகத்துடைய வாழ்க்கை உம்முடைய அனைத்து துறைகளிலும் முன்மாதிரி இருக்கின்றது, அவைகளை நீங்கள் எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே எமக்கு பணிக்குகின்றான். கண்ணியமான பெரியார்களே, நேர்களே, அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை இஸ்லாமிய அறிஞர்கள் 4 பகுதியாக பிரிவாக பிரித்து காட்டுகின்றார்கள். முதலாவது அல் இபாதா, வணக்க வழிபாடு. இரண்டாவது அல் முஆமலாத், கொடுக்கல் வாங்கல். அல் முஆஷராத் எங்கக்கூடிய சமூக குடும்ப வியல் வாழ்க்கையாக இருக்கின்றது. அல் அஹ்லாக் என்கக்கூடிய நன்னடத்தை, மற்றவர்களோடு நடக்குகின்ற, பேசுகின்ற, பழகுகின்ற நல்ல ஒழுக்கங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 4 பகுதியையும் சரிவர வாழ்ந்து காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துடைய விடயத்தில தொழுது காட்டி நபி அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். இன்னும் நபி அவர்கள் ஹஜ் செய்து காட்டி, நீங்கள் ஹுது அன்னி மனாசிக்ககும், என்னிடத்தில் இருந்து இந்த ஹஜ்ஜுடைய அமலை எடுத்துக் கொள்ளுங்கள், ஃபஹுஜ்ஜு, இன்னும் ஹஜ்ஜு செய்யுங்கள் சொன்னார்கள். ரமலானுடைய மாதம் வந்தால் நபி அவர்கள் சூமூ லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறையை கண்டால் நோன்பை நோற்பீராக, பிறையை கண்டால் நீங்கள் அந்த நோன்பை விடுவீராக என்று இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியுள்ளார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே இந்த சமூகத்துக்கு, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்துக்கு முன் வாழ்ந்த அந்த சமூகத்தார்கள் இருக்கின்றார்கள். அந்த சமூகத்துக்கும் இவ்வாறான நோன்புடைய கடமையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ்வையும் அவனுடைய இறுதி நாளையும் ஈமான் கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், குதிப அலைக்குமுஸ் ஸியாம், ரமலானுடைய மாதத்தில நோன்பு வைப்பது உங்களின் மீது கடமை என்பதை அல்லாஹ் தெளிவாக வழங்கப்படுத்துகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த கடமையை விளங்கியவர்கள், இந்த கடமையை செய்பவர்கள் யார் என்றால் அவர்கள் அல் முஸ்லிம், முஸ்லிமாக இருக்க வேண்டும். இன்னும் அவர்கள் புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் பருவ வயது அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறான தகமைகள் உடையவர்கள் இந்த நோன்பை நோற்பதை இஸ்லாம் அனுமதித்துள்ளது. நோன்பை அல்லாஹ் அவர்கள் கடமையாக்கின்றான். நோன்பு என்றால் அல் இம்சாக்கு, அல் இம்சாக்கு அனில் முஃபத்திராத்தி, நாங்கள் நோன்பை முறிக்கக்கூடியவர்கள், நோன்பை முறிக்கக்கூடிய குடித்தல், இன்னும் அருந்துதல், அதே மாதிரி நாங்கள் உணவு உண்ணுதல், இன்னும் துருவார்த்தைகளை பேசுதல் போன்றவைகள்ல இருந்து ஃபஜ்ர் நேரத்தில் இருந்து மகரிபுடைய அதான் வரைக்கும், சூரியன் மறையும் வரைக்கும் எம்மை பாதுகாப்பதுதான் நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய நேர்களே, பெரியார்களே, அதனால் இந்த ரமலானுடைய மாதத்துடைய நோன்பு என்பது வெறுமனே பசியோடு பட்டணியோடு இருப்பதல்ல, வெறுமனே வயிற்றை காய போடுவது நோன்பு அல்ல. நோன்பு என்பது எம்முடைய உடல் உறுப்புகள் நோன்பு நோக்க வேண்டும். நாம் நோன்பை நோற்றுவிட்டால் நோன்பு பிடித்தவர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. கண்ணியத்துக்குரிய நேர்களே, பெரியார்களே, அந்த வகையில் இந்த ரமலானுடைய மாதத்துடைய நோன்பை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். இந்த மாதத்துக்கு இன்னொரு பெயரை வைத்து ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபமன் ஷஹித மின்ஹும், யாரு இந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்றாரோ, யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அவர் பிறையை கண்டு விடுகின்றாரோ, ஃபல்யசும்ஹு, அவர் நோன்பு நோட்க வேண்டும். அவர் நோன்பு நோட்காமல் இருக்க முடியாது. யாருக்கெல்லாம் நோன்பு நோட்பதற்கு சக்தி இருக்கின்றதோ, யாரெல்லாம் நோன்பு பிடிப்பதற்குரிய காதிருன் அலா ஸௌமி, நோன்பு மீது அவர்கள் பிடிப்பதன் மீது சக்தி உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்கள் பகல் காலங்களிலே நோன்பு வைப்பதை இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. இஸ்லாமிய ஆட்சி என்றால், இஸ்லாத்துடைய ஆட்சியாளர் என்றால் அவர்களுக்கு முடியும். யாரெல்லாம் பகல் வேளைகளிலே உணவுகளை உண்டு கொண்டு சந்தோஷமாக பேசி பழகி திரிபவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சி என்றால் அவர்களுடைய உணவை தடுத்து அவர்களை சிறைப்பிடிப்பதையும் இஸ்லாத்துடைய அறிஞர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். கண்ணியத்துக்குரிய நேர்களே, பெரியார்களே, அந்த வகையில் அல்லாஹ் குர்ஆனிலே நோன்பை விட்டு அவர்கள் தன்னுடைய நோன்பை ஏனைய காலங்களில் கலா செய்வதையும், فمن كان مريضا அவ் அலா ஷஃபரின், யாரு பிரயாணியாக, யாரு அவரு நோயாளியாக இருக்கின்றாரோ இவர்கள் நோன்பை விட்டு ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், ஏனைய நாட்களில் அந்த நோன்பை பிடிப்பதையும் இஸ்லாம் அனுமதித்துள்ளது. அதே போல பெண்களுடைய பகுதி எடுத்துக்கொண்டால் அவர்கள் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்ணை இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய ஃபிக்ஹுடைய சட்டத்திலே தெளிவுபடுத்துகின்றார்கள். அல் ஹாமிலு வல் முர்திஉ, பெண் பாலூட்டக்கூடிய தாயும் கற்பத்திலே பள்ளியை சுமக்கக்கூடிய பெண்ணும் இவர்கள் இன் ஹாஃபதா அலா அன்ஃபுசிஹிமா, அவர்கள் தன்னின் மீது அவர்கள் பயந்து கொண்டால் அஃப்தரதா, அவர்கள் நோன்பை விடுவார்கள். வ அலைஹிமல் கதாஉ, அவர்களுக்கு ஏனைய காலங்களில் அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் நபி அவர்கள் தெளிவுபடுத்திய விடயத்தை இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகின்றார்கள். வயின் ஹாஃபதா அலா அவுலாதிஹிமா, அந்த கற்பத்திலே பிள்ளையை சுமக்கக்கூடிய தாயும் பாலூட்டக்கூடிய தாயும் அலா அவுலாதிஹிமா, அவர்களுடைய பிள்ளைகளின் மீது அந்த அவர்கள் பயந்து நோன்பை விட்டால் அலைஹிமல் கலாஉ, அவர்களின் மீது கலா செய்வதும் இன்னும் அவர்கள் இருவர்களும் அந்த நோன்பை விட்டதற்காக ஃபிதியாவும் கொடுப்பதை இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. கண்ணியமானவர்களே, இவ்வாறு நோன்பு பிடித்து நோன்பை விடக்கூடிய இன்னும் பெண்கள் அவர்களுடைய மாதாவிடாய் காலங்களில் நோன்பை விட்டு ஏனைய காலங்களில் கலா செய்வதை இஸ்லாம் அனுமதித்துள்ளது. மேலானவர்களே, ஆனாலும் ரமலானுடைய மாதம் என்பது தக்குவாவை வளர்க்குகின்ற மாதம். ரமலானுடைய முழு நோக்கமும் அல்லாஹ் சொல்கின்றான், லஅல்லகும் தத்தகூன், ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹின் பக்கம் இறையச்சத்தை கூட்டிக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்துல யாரு நோன்பு நோற்றோ இந்த மாதத்துடைய நன்மை அடையலையோ, யாரு இந்த ரமலானுடைய மாதத்துடைய பாக்கியத்தை அடையலையோ அவரை போல துப்பாக்கியவாதி இந்த உலகத்தில யாருமே இல்லை. மன் சாம ரமலான, யாரு ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் அவர் நன்மையை ஆதரவு வைத்தவராக நோன்பு நோக்கிறாரோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்தைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பகலெல்லாம் நோன்பு பிடித்த மக்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், அது அந்த குல்லு அமலி பனி ஆதம், ஆதமுடைய மகனுடைய எல்லா அமல்களுக்கும் கூலி அவனுக்கு கிடைக்குகின்றது. இல்ல சியாம், நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ, அந்த நோன்பு எனக்கு உரியது, வ அன அஜிஸி பிஹி, நானே அந்த நோன்புக்கு கூலி கொடுக்குகின்றேன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் இந்த நோம்பாளிகளை தேடுவான், நோம்பாளிகளை அல்லாஹ் அழைப்பான். ஐன நோன்பு எனக்காக பகலெல்லாம் பசித்திருந்து, பகலெல்லாம் பட்டணியாக இருந்து தியாகம் செய்த, ஆசா பாசங்களை கட்டுப்படுத்திய நோன்பாளிகளே எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். அந்த நேரத்துல நோன்பாளிகள் அல்லாஹ்விடத்திலே எழுந்து செல்வார்கள். யதுகுலூன ஸாயிமூன், அந்த நோன்பாளிகள் கியாமத் நாளையில ரையான் என்ற வாயலால சொர்க்கத்துக்கு போவார்கள். அந்த நேரத்துல உலகத்துல நோன்பு பிடிக்காமல் சில சில காரணங்கள், அற்ப காரணங்களுக்காக, உலகத்தில தொழிலுக்காக, இன்னும் பசியை பட்டணியை அடக்க முடியாதவர்கள் சில மக்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு நோன்பே தெரியாது, நாங்கள் நோன்பே பிடிக்க மாட்டோம் என்றொரு நிலைப்பாட்டிலே சில மக்கள் வாழுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அதெல்லாம் தவறான விடயமாக இருக்கின்றது. அதனால அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். நோன்பு வைப்பதோடு இந்த நோன்பை பலப்படுத்தக்கூடிய, அழகுபடுத்தக்கூடிய அல் குர்ஆனை ஓதுவது, காலமான திக்ர்களை செய்வது, இரவுலே எழுந்து கியாமுல் லைல், தராவீஹுடைய இபாதத்துகளை செய்து அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய வெகுமதியான சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான நேர்களே, பெரியார்களே, அந்த வகையில் நாம் வழமை தோன்றும் ரமலானுடைய மாதத்திலே இந்த ஐடிவியின் ஊடாக நாங்கள் ரமலான் சுவனச்சோலை பல ரமலான் நிகழ்ச்சிகளை, பயான் நிகழ்ச்சிகளை, ரமலான் கரீம் நிகழ்ச்சிகளை செய்து வருகின்றோம். அந்த நிகழ்ச்சிகளின் ஊடாக பிரயோசனம் அடையக்கூடிய அனைத்து நேர்களுக்கும், மாணவர்களுக்கும், இன்னும் இந்த மீடியாவை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.